பல்லாவரத்தில் சொந்த பயன்பாட்டிற்கு இருக்கக்கூடிய வாகனங்களை குறைந்த கட்டணத்தில் சட்டவிரோதமாக வாடகைக்கு விட்டு பணம் சம்பாதிக்கும் நிறுவனத்தை முற்றுகையிட்டு கால் டாக்ஸி டிரைவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை பல்லாவரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பல்லாவரம் கண்டோன்மெண்ட் குடியிருப்பு பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட சொந்த பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய சொகுசு கார்களை ஒப்பந்த முறையில் உரிமையாளரிடம் பெற்றுக்கொண்டு சென்னை மற்றும் வெளி மாவட்டங்களுக்கு சுற்றுலா செல்பவர்களிடம் குறைந்த வாடகைக்கு வாகனங்களை வாடகைக்கு விட்டு சட்டவிரோதமாக பணம் சம்பாதிக்கும் தனியார் நிறுவனத்தை முற்றுகையிட்டு தமிழ்நாடு ஆட்டோ மற்றும் கால் டாக்ஸி ஓட்டுநர் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் ஜாகிர் ஹுசேன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக இச்சம்பவம் குறித்து பல்லாவரம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல் ஆய்வாளர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி முதற்கட்டமாக 2 கார்கள் மற்றும் 5 கார்களுடைய சாவியினை பறிமுதல் செய்து பல்லாவரம் காவல் நிலையத்தில் கொண்டு சென்றனர். பின்னர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டு தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜிபே மூலமாக பே பண்ணியிருக்கு. 30%. 1 ஹவருக்கு 85 ரூபா வாடகை.
இது pure own board, pure own board சொந்த பயன்பாட்டுக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும். இது வந்து வாடகை விடுறதுக்கோ.
அதான் சார் நான் சொல்றேன், ஒண்ணுமே சொல்ல. இப்போ ஒரு 10 வண்டியாவது எடுத்து அங்கே நிப்பாட்டிடுங்க. நாளைக்கு வந்து அவங்க பேசிக்கிட்டோம், நம்பர் எழுதி வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு 10 வண்டி நிப்பாட்டுறதுக்கு ஒன்றும் பிரச்சனை
நீங்கள் சொல்கிறீங்க, ஆட்சியாளர் சொல்லுங்க. சரி, அப்போ விடுங்க சார், நாங்கள் உட்காரோம். வேறு என்ன பண்ண முடியும்?
இல்லை சார். அது நம்ம இல்லை, நான் அது தப்பு சார்.
ரோட்டில் மாட்டேங்க, வேறு என்ன சார்? இவ்வளோ தூரம் நாங்கள் சொல்கிறோம் சார்.
இவ்வளோ தூரம் ஆடு போட்டு இங்கே பாருங்க, இந்த இன்ஸ்டாகிராம் இங்கே பாருங்க, இன்ஸ்டாகிராம்ல ஏகப்பட்ட ஆடு.
இது எங்கள் என் குடும்பத்துக்காக பண்ணுறோம் இல்லை இவங்க குடும்பத்துக்கு பண்ணுறாங்களா? டேக்ஸ் கட்டி இன்சூரன்ஸ்
நான் உங்கள்கிட்ட ஒன்று காட்டினேன். இந்த மாதிரி ஒரு 20-25 இன்ஃப்ளூயன்சரை வச்சு இல்லைன்னா இது சம்பந்தமா
ரைட்டப்பா, நான்
சார் நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் பொறுமையாக கேட்டு சொல்லுங்க. இதை நாங்கள் அப்படி விடுறதாக இருந்தால் நாங்கள் போராட்டத்துக்கு உடனே போவோம். அவ்வளோதான். இதை எங்களால் இதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இவங்க விட்டீங்கன்னா நீங்கள் வேணா ஃபோன் பண்ணுங்க. இப்படி விட்டா காலைல இதில் பாதி வண்டி இருக்காது, சரிங்களா? இவ்வளோ தெளிவாக ஆடு போட்டு பண்ணியிருக்காங்க.
பேசலாம், ஓரமாக பேசலாம்.
ஆ ஓகே சார்,
இப்படி வந்து பாப்பா
பேசிட்டு.
ரெண்டாவது நான் என்ன கேட்டேன், 50 வண்டிக்கு லோன் அவங்க சொந்த பயன்பாட்டுக்கு அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கோ, காலேஜுக்கு போகிறதுக்கோ இருக்காங்க. அது டிடிபி யூஸ் பண்ணிக்கலாம். டிடிபியில் ஒரு ப்ரூஃபே கிடையாது. இல்லை நாங்கள் அப்ராத் சொன்னாங்க.
நான் வந்து ஒரு 3:30 மணிக்கு வந்துட்டு வீடியோ எடுத்து சொல்லுங்க. பேசிட்டு என்ன வந்து அவங்க பேசிட்டோம் சொன்னாங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்லாவரத்தில் ஏர்போர்ட் பக்கத்தில் மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டரில் இல்லீகலாக சொந்த பயன்பாட்டு கார்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வாடகைக்கு விடுறாங்க. அதாவது தங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு வாங்கின கார்களை எடுத்து இப்போ ஒரு பொதுமக்கள் பயணிக்கணும் அப்படின்னா ஒரு மஞ்சள் போர்டு வண்டி இருக்குது, டாக்ஸி வண்டி இருக்குது. நாங்கள் அந்த டாக்ஸிக்கு முறைப்படி டாக்ஸ் கட்டி பர்மிட்டு கட்டி பொதுமக்களினுடைய பாதுகாப்பை கவனத்தில் கொண்டு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை எஃப்சி எடுத்து ஓன் போர்டுக்கு 10,000 ரூபா டேக்ஸ் இது இன்சூரன்ஸ் கட்டுறாங்கன்னா நாங்கள் அதே இடத்துல 30,000 ரூபா இன்சூரன்ஸ் கட்டி இதெல்லாம் நாங்கள் ரன் பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரியான எந்த விதமான நடைமுறைகளையும் கையாளாமல் கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட கார்களை ஜோன் கார் அப்படின்ற முறையிலையும் ஜூம் கார் அப்படின்ற முறையிலையும் ஆப்பில் ஜோன் கார்ன்ற ஆப்பில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆப்பில் அப்டேட் பண்ணி எங்களோட யார்டு இங்கே இருக்குது, 500 ரூபா கார் நாங்கள் வாடகைக்கு தர்றோம். ஒரு கார் எப்படி 500 ரூபா வாடகைக்கு தர முடியும்? ஏன்னா அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கம்மி, சொந்த பயன்பாட்டு காரு, அதே போல் டேக்ஸ் கிடையாது, எஃப்சி கிடையாது, இது எதுவுமே கிடையாது. ஒரு காருக்கு 15 வருஷம் ஓன் போர்டுக்கு எஃப்சி தேவையில்லை. அதில் எப்படி மூன்றாம் நபர்களை பயணிக்க அனுமதிக்க முடியும்? அந்த வீடியோ போட்டவர் உள்ளே இருக்காரு. அப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் அந்த விஷயங்களை பார்த்துட்டு என்னடா இது சட்டத்துக்கு புறம்பா இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு நாங்கள் இங்கே பார்க்க வரும்போது இந்த தகவல்களை தெரிந்து இங்கே நாங்கள் வட்டார போக்குவரத்து அலுவலக ஆர்டிஓ அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்குறோம். ஆர்டிஓ அதிகாரிகள் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வண்டி ரோட்டில் ஓடினா தான் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சுலபமாக சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக இன்னைக்கு இங்கே ஒன்று திரண்டு இருக்கோம். இந்த விஷயத்துல அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் கேட்டது ஒன்னே ஒன்று தான் சார், இங்கே இருக்க வண்டியை ரெக்கவரி பண்ணி ஆர்டிஓ ஆஃபீஸில் நிப்பாட்டுங்க. கிட்டத்தட்ட 50 வண்டி இருக்குது, ஒரு 10 வண்டியாவது ரெக்கவரி பண்ணி நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் நிப்பாட்டுங்க. இங்கே இருக்கிற எல்லா வண்டியுமே நாங்கள் வீடியோ எடுக்க போனால் எங்களை பிடிச்சி தள்ளி விட்றாங்க, ஃபோனை பிடுங்குறாங்க. சரிங்களா? அப்போ இல்லீகல் பண்ணலைன்னா ஏன் வீடியோ எடுக்கிறத ஃபோனை பிடுங்கணும்? அப்போ இங்கே என்ன விஷயம்னா இங்கே இருக்க எல்லா வண்டியும் எங்கள் கண்ணு முன்னாடி வீடியோ ரெக்கார்டு பண்ணுங்க, எல்லா வண்டி நம்பரையும் போட்டு எழுதுவாங்க. அவங்களே தெளிவாக சொல்கிறாங்க, நாங்கள் லீஸுக்கு தான் வண்டி எடுக்கிறோம், லீசிங்க்கு தான் கொடுக்குறோம். ஒரு ஓன் போர்டு வண்டியை லீசிங் எடுக்கிறதுக்கும் ரெண்ட்டுக்கு அங்கே பாருங்க போர்டே ரெண்ட்டு தான், ஜோன் கார் ரெண்ட்டுன்னு தான் போர்டே போட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி இல்லீகல் சட்டத்துக்கு விரோதமாக பண்ணிட்டு அதிகாரிகள் இப்போ நடவடிக்கை எடுக்க முடியாது, நாங்கள் வேணா நாளைக்கு நடவடிக்கை எடுக்கிறோன்றாங்க. அப்போ உரிய நடவடிக்கை இல்லைன்னா இந்த வாகனங்கள்லாம் இன்னைக்கு இங்கேருந்து என்ன பண்ணிடுவாங்க, நைட்டோட நைட்டாக கிளப்பிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா எப்படி வந்து இந்த தமிழகத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறதுக்கு அனுமதிக்கிறாங்க? அரசுக்கு மிகப்பெரிய வருவாய் இழப்பு. ஒரு நாளைக்கு இந்த மாதிரி 50 வண்டி இப்போ யாருல நிப்பாட்டிருக்காங்க. இதே போல திருச்சியில பண்றோன்றாங்க, மதுரையில பண்றேன்றாங்க, கோயம்புத்தூர்ல பண்றேன்றாங்க, சென்னை முழுவதும் பல்வேறு யார்டு இந்த மாதிரி எங்களுக்கு இருக்குன்றாங்க அதிகாரிகள் முன்னாடியே.
சென்னை முழுவதும்.
சென்னை முழுவதுமே இங்கேயே பம்மல்ல ஒரு யார்டு, தாம்பரத்துல ஒரு யார்டு, கிளாம்பாக்கத்துல ஒரு யார்டு இருக்குன்றாங்க. வீடியோ போட்டிருக்கிறாங்க இன்ஸ்டாகிராம்ல 1500 ரூபா ரெண்ட்டுன்னு போட்டிருக்கிறாங்க. அப்ப இதற்கு உரிய தீர்வை உடனடியாக காவல்துறை அதிகாரிகளும் ஆர்டிஓ அதிகாரிகளும் எங்களுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா நாங்கள் இன்னும் சற்று நேரத்தில் இந்த விஷயத்தை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறோம், சாலை மறியலில் ஈடுபட இருக்கிறோம் அப்படின்றத நாங்கள் இங்கே தெரியப்படுத்திக்கிறோம். உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். இந்த வீடியோ போட்டவரை இந்த வீடியோ எப்படி போடலாம், எந்த அடிப்படையில் போட்டேன், எப்படி இந்த காரணி ரெண்டு கொடுவ அப்படின்றத காவல்துறை விசாரிக்கணும். வட்டார போக்குவரத்து அலுவலகம் இங்கே இருக்கக்கூடிய காரை ஒரு 10 காரை கூட நீங்கள் செக்யூர் பண்ணி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நிப்பாட்டலை அப்படின்னா இங்கே நாளைக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. வெறும் வந்து இந்த இடத்த பார்த்துட்டு போய் என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு இவ்வளோ ஆதாரங்கள் இருக்கும்போதே அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்றது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமாக இருக்கு. இங்கே இத்தனை ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் திரண்டு இருக்கிறாங்க, மற்ற சகோதரர்களும் இங்கே வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத தெரியப்படுத்திக்கிறோம். மீடியாவுக்கு நன்றி. Zakir Hussain, Tamil Nadu auto call taxi ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் சங்கங்களினுடைய கூட்டமைப்பினுடைய தலைவர்.